அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தூய கன்னிமரியின் மாசற்ற திரு இதயம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். எம் தாயே, மாசற்ற இதயம் கொண்டவளே, தூய்மையான சிந்தனை கொண்டவளே, உம் தூய்மையை கடவுள் எவ்வளவு பாசத்தோடு மதித்தாரே. அருள்மிக பெற்றவரே என்ற வாழ்த்து எவ்வளவு பாக்கியமானது. உம்மை புகழ்வதில் கடவுளுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். உமது பரிசுத்தம் ஆண்டவர் முன்னிலையில் எவ்வளவு மதிப்புக்குரியதாய் இருந்தது. ஆண்டவர் உம்மோடு என்றும் வாழ்வதிலே இருப்பதிலே பெருமிதம் கொண்டார். பெண்களுக்குள் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் உயர்த்தினார். நீர் சொன்னது அனைத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றி தந்தார். உமது திருவயிற்றின் கனியும் அது பரிசுத்தத்தால் நிறைந்தது. பரிசுத்தாவியின் வல்லமை மீது எழுந்து வந்து இன்னும் அதிக பரிசுத்தத்தை மிளிரச் செய்தது. உமது மாசற்ற இதயத்திலே ஏழைகள், எளியவர்கள், பாவிகள், பலவீனமானவர்கள், தேவையில் இருப்போர், பயந்து போனவர்கள் எல்லோருக்கும் இடம் கொடுத்தீர். உமது மாசற்ற திரு இதயம் துயரில் வாடின ஒவ்வொருவருக்காக ஏங்கியது. அந்த மாசற்ற இதயம் பிள்ளைகளின் நல்வாழ்வுக்காக ஏங்கியது. உலகில் பாவிகள் மனம் திரும்புவதற்காக ஏங்கியது. ஆண்டவரின் பிள்ளைகளை எப்பொழுதும் நல்ல முறையில் வாழச் செய்ய வேண்டும் என்று துடித்தது. எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் உம்முடைய மாசற்ற திரு இதயத்தில் சுமந்து கொள்ளும் தாயே, அந்த இதயம்தான் எங்கள் கடைசி நம்பிக்கை, எங்கள் பாதுகாப்பு. மரியாளே, எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.